வணக்கம் நண்பர்களே, இதுதான் THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் மிக முக்கியமான கேள்விகள் தான். நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் டெய்லியுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம், வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ பார்க்காத நபர்கள் பழைய ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வாங்குகிற நபர்கள் உங்களுக்கு வந்து இதில் எல்லாத்தையுமே மெட்டீரியல்ஸாக நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கின நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்து நோட்டில் நோட் பண்ண தேவையில்ல, உங்களோட பிடிஎஃப்லேயே வந்து இருக்கும். ஸோ அதை வந்து ஜஸ்ட்டு ஒரு முறை வீடியோவை நம்ம எந்த மாதிரி வாசிக்கிறோம், என்ன மாதிரி படிக்கிறோம் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும், ஓகேங்களா? பட் மெட்டீரியல்ஸ் வாங்காத நபர்கள் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய பழம் மாங்கனி. இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. ஜனகணமன முதலில் இயற்றப்பட்டது பெங்காலி மொழியில். இந்தியாவின் தேசிய பாடலை இயற்றியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இந்திய அரசின் சின்னத்தில் எத்தனை ஆசிய சிங்கங்கள் உள்ளன? 4 சிங்கம் வந்து இருக்கு. 3 தெரியும், 4வது வந்து தெரியாது. இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம். இந்தியாவின் தேசிய நீர்வாழ் விலங்கு கங்கை நதி டால்பின். இந்தியாவின் தேசிய நதி கங்கை. இந்தியாவின் தேசிய நாணயம் இந்திய ரூபாய். இந்தியாவின் தேசிய ஊர்வன ராஜநாகம். இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. இந்தியாவின் தேசிய காய்கறி பூசணிக்காய். இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. இந்தியாவின் தேசிய நாட்காட்டி சாகா நாட்காட்டி. இந்தியாவின் தேசிய கொடியின் பெயர் என்னன்னா மூவர்ண கொடி அப்படின்றது தான் சரி. அடுத்து நமது இந்திய தேசிய கொடியின் அகலத்திற்கு அதன் நீளத்திற்கும் உள்ள விகிதம், அதாவது அகலம் அடுத்து நீளம், அப்போ வந்து 2:3. நிறைய இடத்துல நீளம் மற்றும் அகலம் கேட்பாங்க. நீளம் மற்றும் அகலம் கேட்டாங்கன்னா 3:2, அகலம் மற்றும் நீளம் கேட்டாங்கன்னா 2:3. ஸோ அதை பார்த்துக்கணும், நீளம் கேட்குறாங்களா ஃபஸ்ட்டு, அகலம் கேட்குறாங்களான்னு. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் மோகன் சிங் அவர்கள். இந்தியாவின் இரண்டாவது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் காந்திஜி அவர்கள். இந்திய அரசியலமைப்பின் தலைமை சிற்பி டாக்டர் அம்பேத்கர்.
அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு கேட்டாலும் அவர் தான், அம்பேத்கர் தான். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா 1950 ஜனவரி 26ஆம் தேதி. இந்திய வரலாற்று நினைவு சின்னம் தாஜ்மஹால். ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவின் சுதந்திர தினத்தன்று பிரதமர் எந்த வரலாற்று கோட்டையின் வாயில் இந்திய மூவர்ண கொடியை ஏற்றுகிறார்? செங்கோட்டையில் தான் இந்திய மூவர்ண கொடி, நம்மளோட சுதந்திர தினம், குடியரசு தினம் எந்த நாளாக இருந்தாலும் சரி செங்கோட்டையில் தான் கொடியேற்றப்படும். அடுத்து இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள். இவர்களே இந்தியாவின் தாய் என்றும் அழைக்கப்படுகிறார். அப்போது ரெண்டு கேள்வி இருக்குது இந்த ஒரு கொஷினில். முதல் இந்திய பெண் பிரதமர் அப்படின்னாலும் இந்திரா காந்தி, இந்தியாவின் தாய் என்று யார் அழைக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுவும் வந்து இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தான். அடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் டேஸால் தொடங்கப்பட்டது, மகாத்மா காந்தியால் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் ஆரஞ்சு நகரம் என்று டேஸ் அழைக்கப்படுகிறதுனா நாக்பூர் தான் ஆரஞ்சு நகரம் என அழைக்கப்படுகிறது. அடுத்து வந்து இந்தியாவின் புகழ்பெற்ற சூரியன் கோயில் அமைந்துள்ள இடம் வந்து கோனார். அடுத்து இந்திய நாடாளுமன்றம் நியூ டெல்லியில் நாடாளுமன்றம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் டேஸ் பிங்க் சிட்டி என்று அழைக்கப்படுகிறது. ஜெய்ப்பூர் தான் பிங்க் சிட்டி என அழைக்கப்படுகிறது. அடுத்து இந்தியாவில் டேஸ் நவாப்களின் நகரம், அதாவது லக்னோ. லக்னோ நகரம் தான் நவாப்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து இந்தியாவில் டேஸ் கோயில்களின் நகரம், அதாவது புவனேஸ்வர் கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் நிதி மூலதனம் மும்பை. நிதி மூலதனம் மும்பை. எந்த நகரம் ஏரிகளின் நகரம் என்று அழைக்கப்படுகிறதுனா உதய்பூர் தான் ஏரிகளோட நகரம். புனே கிழக்கு ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுகிறது. புனே தான் வந்து கிழக்கு ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுற ஊர். ஓகே, இதுதான் வந்து மிக முக்கியமான கேள்விகள். கண்டிப்பாக இதிலிருந்து கேள்விகள் அப்படின்றது நமக்கு இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.